Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்.
சார், நிஃப்டி வந்து நேற்று 283 புள்ளிகள் அதிகரித்து 23,190 புள்ளிகள் அப்படிங்கிறதுல வர்த்தகமாச்சு. bse sensex பார்த்தீங்க அப்படின்னா 899 புள்ளிகள் அதிகரித்து 76,348 அப்படிங்கிற நிலையில வர்த்தகத்தை முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு எப்படி இருக்கும் சார் மார்க்கெட்டு?
நேற்றைய தினத்தோடைய எதிர்பார்ப்பையும் தாண்டி அதையும் மீறி கொண்டு சந்தையின் போக்கு வந்து மிகவும் உற்சாகமாக இருந்தது. ஸோ நம்ம எதிர்பார்த்த லெவல் வந்து ஒரு 23,079 புள்ளிகள் என்ற ஒரு ரெசிஸ்டன்ஸை நம்ம கூறியிருந்தோம். பட் அதையும் தாண்டி ஒரு 200 புள்ளிகள் மேல் நோக்கி சென்று சந்தை வந்து மிகவும் உற்சாகமாக நேற்று வர்த்தகம் நடந்ததை நாம் கவனித்தோம். அதில் குறிப்பிட்ட வண்ணமாக கூற வேண்டுமானால் இதுவரைக்கும் அந்த ஒரு ஸ்லைடை சந்தித்த அந்த IT sector நேற்றைய தினம் வந்து மிகவும் உற்சாகமாக ஒரு பையிங் வந்திருக்கிறதையும் நம்ம கவனித்தோம். டிசிஎஸ், டெக் மஹிந்திரா இந்த மாதிரி பல பங்குகள் அந்த ஐடி செக்டர்ல மிகவும் சரிவை சந்தித்த ஒரு நிலைமையில இருந்தது. அது வந்து நேற்றைய தினம் மிகவும் உற்சாகமாக அந்த பையிங் நடந்திருக்கக்கூடியதையும் நாம் கவனித்தோம். இன்ஃபேக்ட் நீங்க 893 பாயிண்ட் sensex அந்த ரைஸை பத்தி நீங்க கூறுனீங்க. அதுல ஒரு 200 புள்ளிகள் கான்ட்ரிபியூட் பண்ணதே வந்து இந்த IT sector மட்டுமே. ஸோ அதே நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல நான் அதை கூறுகிறேன். நான் 23,000 புள்ளிகள் நேற்றைய தினம் வந்து தாண்டும் போது இரண்டு விதமான ஆக்ஷன்ஸ் வந்து சந்தையில் நம்ம கவனித்தோம். ஒன்று வந்து ஷார்ட் கவரிங். அது வந்து ஷார்ட் கவரிங் அப்படின்னா இது வரைக்கும் சரி 23,000 புள்ளிகள் வந்து இவ்வளோ நாளாக ஒரு மிகவும் ஸ்ட்ராங்கான வலுவான ஒரு ரெசிஸ்டன்ஸாக அமைந்திருந்தது. நேற்றைய தினம் வந்து அதை தாண்டி செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஷார்ட் பொசிஷன்ஸ் வந்து கவர் ஆகக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்த்தோம். ஸோ ஷார்ட் கவரிங், அதாவது ஷார்ட் பொசிஷன் வச்சா லாங், அதோட கவரிங் பொசிஷன் வந்து opposite side. So long position நம்ம பையிங் பொசிஷன் போனோம். ஸோ அந்த பையிங், அந்த ஷார்ட் பொசிஷனுக்கு பையிங் ஆப்போசிட் பொசிஷன் நம்ம எடுக்கும்போது அதுக்கு பேர் ஷார்ட் கவரிங் சொல்றோம். That pushes the market up. இதை தவிர்த்து 23,000 புள்ளிகள் 23,100 அப்படின்ற அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை தாண்டும் போது இன்னும் உற்சாகமாக ஃப்ரெஷ் பையிங் வந்து சந்தைக்குள்ளாக நடந்திருந்ததையும் நாம் பார்த்தோம். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தா போல தான் நேற்று தினம் சந்தை வந்து தூக்கிவிட்டதாக நாம் கவனித்தோம். இன்றைய தினம் அந்த போக்கு வந்து உற்சாகமாக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் நான் கூற இருக்கிறேன். ஸோ ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். 23,260 புள்ளிகள் ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து 23,361, மூன்றாவது ரெசிஸ்டன்ஸ் வந்து 23,400 புள்ளிகள்.
சப்போர்ட் அப்படின்றது கூறப்போமானால், ரீகாலிபரேட் பண்ணி பார்ப்போமானால் 23,120 புள்ளிகள், அடுத்தது வந்து 23,079, 23,079, அதுக்கு அடுத்து வந்து 23,000 புள்ளிகள். ஸோ நீங்க ஓவரால் சரி இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வேண்டாம், நீங்க ஓவரால் ரேஞ்ச் அப்படின்னு இப்போ தற்காலத்துக்கு இந்த குறுகிய காலகட்டத்துக்கு ஒரு ரேஞ்ச் அப்படின்னு சொல்ல போவோமானால் 23,000 புள்ளிகள்ல இருந்து 23,400 புள்ளிகளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்குள்ளாக சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஆல்ரெடி கூறிவிட்டோம். ஸோ இதை மனதில் கவனம் வைத்து இன்றைய தினத்தின் வர்த்தகத்துக்குள் நாம் செல்ல வேண்டும் என்றதை ஒரு நோக்கமாக இருக்கட்டும். பட் அந்த உற்சாகம் மூடு வந்து இன்னைக்கு கண்டினியூ ஆக வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது என்றதையும் நான் கூறிக்கொள்றேன்.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள், செக்டர்ஸ் ஏதாவது குறிப்பிடலாமா sir?
Alright, high delivery, let's break this down. இந்த ஹை டெலிவரி பங்குகள் வந்து ஹை டெலிவரி ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்க்க போனோம்னா ICICI bank, Dabur, Bharti Airtel, அதை தவிர்த்து NTPC. Long build up, அதாவது F&O டேட்டாலேருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய long build up of positions அப்படின்னு பார்க்க போகுமானால் ITC, Torrent power மற்றும் இந்திரபிரஸ்தா கேஸ். இந்திரபிரஸ்தா கேஸ்னா IGL அப்படின்ற ஸ்டாக் கோட். ஷார்ட் build up, அதாவது நெகட்டிவ் சைட் கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் அதிகரித்து கொள்ளக்கூடிய F&O செக்மெண்ட்ல கொஞ்சம் அதோட பிரதிபலிப்பு வந்து கேஷ்ல இருக்கும். அதனால தான் நம்ம வந்து டேட்டா நம்ம சொல்றோம், பார்க்குறோன்றதையும் கவனிக்கிறோன்றதையும் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஷார்ட் பில்டப் அப்படின்னு பார்க்க போனால் பாலிகேப், அதை தவிர்த்து IREDA and Tata Technology. So I think இதுதான் ரொம்ப முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டியதுன்றது நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், நேற்று பங்குச்சந்தை உயர்ந்ததுக்கு ஃபெட் ரிசர்வ் வந்து அவங்க வட்டி விகிதத்தை எந்த சேஞ்சும் பண்ணாம விட்டதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது ஒரு காரணி வந்து அது அவங்களுடைய மார்க்கெட்டுக்கு ஒரு காரணியா இருந்தாலும் அது வந்து அவங்க ஃபெட் ரிசர்வ் வந்து நேற்று அவங்களுடைய மீட்டிங் அப்போ வந்து ஒரு மாற்றத்தை செய்ய மாட்டார்கள் என்றது ஒரு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அப்படிதான் இருந்தது. ஏன்னா அவங்களுடைய சேர்மேன், அந்த ஃபெட் ரிசர்வோட சேர்மேன் கூறினது அதுதான். தற்போதைய நிலைமைக்கு இந்த டேரிஃப் மாற்றங்கள் வந்து மிகவும் அங்கேயும் இங்கேயும் இருக்கிற ஒரு காரணத்தினால தற்போதைய நிலைமைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும், ஆனால் அந்த காமெண்ட்ரி நம்ம நேற்றைய தினம் கூட கூறினோம், அந்த காமெண்ட்ரியில சொல்லியிருக்கக்கூடிய கடைசி ஸ்டேட்மெண்ட் வந்து மிகவும் இம்பார்ட்டண்டாக இருந்தது. அந்த கடைசி ஸ்டேட்மெண்ட் என்ன? பணவீக்கம் அதிகரித்தாலும் சரி, வளர்ச்சி கொஞ்சம் குறைஞ்சாலும் சரி, இந்த வருடம் அதாவது 2025ஆம் வருடம் ஒரு 2 முறையாவது அந்த வட்டி விகிதத்தை குறைக்க இருக்கிறோம், அதுக்குள்ள வாய்ப்புகள் நாங்கள் எங்களுக்கு வந்து இப்போ முன்னோக்கி எங்களுக்கு தெரிகிறது என்றதை கூறினதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் தான் ஓகே இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வரப்போகிறது, ஒரு 2 முறையாவது கட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை தான் சந்தையின் ஏற்றம் அங்க பிரதிபலிச்சது. ஸோ அதோடைய ஓவர் ஹேங் தான் நம்ம நேற்றைய தினம் மற்ற சந்தைகளையும் நம்ம பார்த்தோம். பட் நம்ம கவனிக்க வேண்டியது, நேற்றைய தினம் வந்து ஒரு 4-5 சென்ட்ரல் பேங்க், உலகத்தில் இருக்கிற மற்ற நாடுகளுடைய சென்ட்ரல் பேங்க்ஸோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன்ஸ் வந்து நேற்றைய தினம் தெரிவித்தார்கள். For instance, Central Bank of China அவங்க வந்து ஃபெடரல் ரிசர்வ் போலவே மாற்றங்கள் வந்து எதுவுமே செய்யவில்லை. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து, யூகேயோட பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து வட்டி விகிதத்துக்கு எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் நேற்றைய தினம் அவங்க கூட்டத்தையும் முடிச்சிட்டாங்க. ஹவவர் சுவிஸ் நேஷனல் பேங்க், அதாவது சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடிய சுவிஸ் நேஷனல் பேங்க் நேற்றைய தினம் வந்து 0.25%, 0.25% அவங்களுடைய வட்டி விகிதத்தை குறைத்த ஒரு நிகழ்வையும் நம்ம கவனித்தோம். அதே போல ஸ்வீடன் இருக்க அவங்களுடைய சென்ட்ரல் பேங்க், ரிக்ஸ் பேங்க்னு சொல்றோம், அந்த சென்ட்ரல் பேங்க் வந்து வட்டி விகிதம் எந்த விதமாகவும் மாற்றம் இல்லாமல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வட்டி விகிதம் மாறவில்லை. ஸோ இது எல்லாமே நேற்றைய தினம் வந்து நடந்திருக்கு. ஸோ ஃபெடரல் ரிசர்வ் மட்டும் இல்லை, பட் அதே அந்த ஒரு பெஞ்ச் மார்க்கை வைத்து மற்ற நாடுகளுடைய சென்ட்ரல் பேங்கோடைய டிசிஷன்ஸும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது என்றதையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் யூரோப்பியன் சந்தைகள் வந்து ஒரு இறக்கத்தோட தான் நேற்றைய தினம் வர்த்தகம் முடிவில் இருந்தது என்றதையும் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நீங்க பார்க்க போமானால் ஆல்ரெடி ஆசிய சந்தைகள் வந்து ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கிறது. ஜப்பானுடைய நிக்கை வந்து கொஞ்சம் உற்சாகமாக ஒரு 200 புள்ளிகள் ஏறி தான் ஏற்றத்தோட தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்தாலும், மற்ற பல ஆசிய நாட்டு சந்தைகள் வந்து ஒரு மிக்ஸ்ட் பேக், அதாவது ஒரு சில ஏரியும் ஒரு சில குறைந்த வண்ணமாக ஒரு இறக்கத்தை சந்தித்து தான் தற்போது வர்த்தகம் நடந்து வருகிறது. ஜப்பான்ல அதே போல இன்ஃபிளேஷனரி ப்ரெஷர் கூட இருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பையும் இப்போ பேசப்படுகின்றன. So interest rates are going to be very volatile. இந்த வருடம் முழுவதும் இப்படிதான் இருக்க போகுதுன்றதை நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும்.
சார், எவ்ரிடே வந்து எஃப்ஐ செல்லிங் பேட்டர்ன் பேசிட்டு இருக்கோம் சார். நேத்து எப்படி இருந்தது?
ஆமா,
இதுக்கப்புறம் அவங்க மூடு எப்படி இருக்கும்?
நான் ஒரு எஃப்ஐஐ இருந்தா அந்த மூட்டை பத்தி நம்ம பேசிருக்கலாம். பட் தற்போதைய நிலைமைக்கு நேற்றைய தினம் வந்து ரொம்ப ரொம்ப உற்சாகமாக அவங்க வந்து சந்தையில வந்து முக்கியமா கேஷ் செக்மெண்ட்ல வந்து மிக உற்சாகமாக அவங்க பையிங் நடத்துறதை அந்த எண்ட் ரிசல்ட்ல வந்து நம்ம தெரிகிறது. ஸோ நேற்றைய தினம் வந்து இந்த மாதத்துக்கு இரண்டாவது முறை வந்து இவ்வளவு பெரிய ஒரு தொகையை வந்து கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையிங் அப்படின்ற ஒரு லெவல்ல வந்து முடிஞ்சிருக்காங்க. ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக 1463 கோடி ரூபாய்க்கான நெட் பயரா இருந்தாங்க. நேற்றைய தினம் பார்க்க போகுமானால் 3239 கோடி, 3239 crores, 3239 கோடிக்காக நெட் பையர்ஸா இருந்திருக்காங்க. ஸோ கடந்த இந்த சமீப காலத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ பையிங்கோடைய சிங்கிள் டே நெட் பையிங் வந்து இதுதான் மிக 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 ஹையஸ்ட் லெவலா இருக்கக்கூடும் என்பதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ that and இப்போ ரீசெண்டா ஒரு 2 நாட்களுக்கு முன்பதாக வாங்கிய தொகையை விட ரெட்டிப்பாக நேற்றைய தினம் வாங்கியிருக்கிற காரணமும் நேற்று சந்தைக்கு அந்த உற்சாகத்தை தருகின்ற ஒரு நிகழ்வும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அதே சமயத்துல இத்தனை நாளாக டிஐஎஸ் வந்து இன்னும் நெட் பையர்ஸாக இருந்த டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் வந்து நெட் செல்லராக மாறிட்டாங்க கேஷ் செக்மெண்ட்ல. ஸோ அவங்க வந்து சந்தையின் சரி வந்து 22,000 புள்ளிகள், 21,964 புள்ளிகள் அப்படின்ற லெவல்லாம் போகும்பொழுதும் கூட அந்த லோ வந்து வரும்போது கூட டிஐஎஸ் வந்து நெட் பையர்ஸாக தான் அன்றன்றைக்கு நாட்களுக்கு வந்து இருந்திருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக நெட் பையர்ஸாக இருந்தக்கூடிய அந்த டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் 3,136 கோடி ரூபாய்க்கு நெட் செல்லராக மாறியிருக்காங்க கேஷ் செக்மெண்ட்ல. இதோட அர்த்தம் என்ன? அந்த லோ லெவல்ஸ்ல வாங்கக்கூடிய அந்த பங்குகள், ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பங்குகள் எக்ஸெட்ரா, அதோடைய லாபத்தை வந்து நேற்று அவங்க வெளியேற்றிருப்பார்கள் அப்படின்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ எஃப்ஐஐ இருந்தாலும் சரி, டிஐஐ இருந்தாலும் சரி, லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தான் சந்தைக்கு வராங்க. வேற இமோஷனல் அட்டாச்மெண்ட் எதுவும் இருக்க வேண்டாம், இருக்கக்கூடாதுன்றதை இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு ஒரு பாடமாக அமையட்டும் என்று நான் நினைக்கிறேன்.
சார், நம்ம வந்து ஒரு நாள் ஒரு வார்த்தை செக்மெண்ட்ல தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வார்த்தை பேசிட்டு வரோம் சார். நம்ம கடந்த 2 நாட்களாக சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பத்தி பேசினோம்.
ஆமா,
நம்ம நேயர் ஒருவர் வந்து அது சார்ந்த ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு சார்.
ஓகே
கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ஓகே
அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ரெங்கநாதன் காசி விஸ்வநாதன் அப்படிங்கிறவர் வந்து அந்த டவுட் எடுத்திருக்காரு. என்னன்னா, support resistant and stop loss range எல்லாம் வந்து என்ன பேசிஸ்ல எப்படி வந்து அதை கால்குலேட் பண்றாங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு சார்.
okay. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து சந்தை நீ ஒன்று டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில தான் இது வந்து கம்ப்யூட் ஆகிறது. அது வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். ஸோ சார்ட் பேஸ்டு தான் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து டிரைவ் பண்றோம். இது ஒரு வேலை. One way of arriving at support resistance is using technical charts. அந்த டெக்னிக்கல் சார்ட்ஸ்ல கிளஸ்டரிங் ஆஃப் ப்ரைசஸ் அப்படின்னு சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட விலையின் அருகில் மிகவும் அதிகமாக ஒரு வர்த்தகம், அதை சுற்றி ஒரு கிளஸ்டராக அந்த ப்ரைசஸ் இருக்கும்போது பல நாட்கள், பல மாதம், பல வாரம் அப்படின்ற பல டைம் ஃப்ரேம்ல நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அன்றைய குறிப்பிட்ட இன்றைய தினத்தோட ஹையா இருக்கலாம், நேற்றைய தினத்தோட லோவா இருக்கலாம், அது முன்ப நாளோடைய பின் சென்ற வாரத்தோடைய ஒரு லோவா இருக்கலாம். இந்த மாதிரி clustering of prices at a particular price band. இதன் அடிப்படையில் தான் நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து ஒரு அவுட்லுக்காக இல்லை ஒரு லெவலாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இதுக்கு வந்து மேஜிக் ஃபார்முலாலாம் ஒன்றும் கிடையாது. It's not a mathematical formula that derive support and resistance. ஒன்று நம்ம டெக்னிக்கல் சார்ட்ஸ் அனலைஸ் பண்ணி அந்த டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும், அல்லது price data, open high low close அப்படின்ற ப்ரைஸ் டேட்டா வந்து எக்ஸ்சேஞ்ச் சைட்லேயே இருக்குது. அந்த எக்ஸ்சேஞ்ச் சைட்டில் இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் டேட்டா டவுன்லோட் பண்ணி அந்த ப்ரைஸ் டேட்டா அனலைஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த கிளஸ்டரிங் ஆஃப் ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். நம்ம வந்து 10வது வகுப்புல நம்ம இந்த மீன் மீடியன் மோடெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஸ்டடீஸ்ல அது எல்லாரும் படிச்சிருக்கோம். அந்த 10th standard தாண்டோம்னா அந்த மேத்ஸ்ல வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லி தருவாங்க, கிராஃப்லாம் வரும், bar chart and <laughs> mean median mode, அது ஆல்மோஸ்ட் சிமிலர். அதுக்கு வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் நம்ம பண்ணிட்டோம்னா இந்த clustering of support and resistance வந்து ரொம்ப ஈஸியாக தேவை. Clustering of prices and that define support and resistance. Support தற்போதைய ப்ரைஸ் நிலைமைக்கு லோவராக இருக்கக்கூடிய எந்த ஒரு லெவலோ அது support where cluster of prices happen. So இன்றைய தினம் வந்து 23,079 புள்ளிகள் கேர்ஃபுல்லாக இருங்க, அது ஒரு நல்ல சப்போர்ட்டாக அமையும் அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்பதாக ஆல்ரெடி செவரல் டைம்ஸ் வந்து அந்த 23,079 புள்ளிகளில் வந்து நிறைய சப்போர்ட் ஆயிருக்கும், இல்லை டெஸ்ட் ஆயிருக்கும், இல்லை அங்கே ரொம்ப நிறைய கிளஸ்டரிங் ஆஃப் ப்ரைஸஸ் வந்து இருந்திருக்கும். அது முன்பதாக இருந்தக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸாக கூட இருக்கும். ஸோ இது எல்லாமே சார்ந்து தான் ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். அதே போல் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், நேர் மாறாக அது ரெசிஸ்டன்ஸ். நம்ம இன்றைய தினம் வந்து 23,400 புள்ளிகள் ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்ல போனால், இல்லை 23,361 ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குமா, இதுக்கு முன்பதாக அங்கே கிளஸ்டரிங் ஆஃப் ப்ரைஸஸ் அந்த லெவலில் வந்து சந்தை வரும்போது இல்லை இண்டெக்ஸ் வரும்போது ஒரு தடையாக இருந்து அங்கே செல்லிங் ப்ரெஷர் அதிகரித்திருக்கலாம் இதுக்கு முன்பதாக. ஸோ அந்த கிளஸ்டரிங் ஆஃப் ப்ரைஸஸ் அடிப்படையில் தான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது. இதுக்கு மேஜிக் ஃபார்முலா கிடையாது. மூன்றாவது நீங்க ஒன்று கேட்டீங்க, ஸ்டாப் லாஸ் ரேஞ்ச் யார் ஃபிக்ஸ் பண்றாங்க? ஸ்டாப் லாஸ் ரேஞ்ச் வந்து பொதுவாக இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஒழுங்காக அனலைஸ் பண்ணி அது வந்து அந்த லெவல்ஸை வந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு திறமை இருந்தோமானால் support and resistance is based on, I mean stop loss is based on support and resistance. நான் சொல்றேன் எப்படின்னு. இப்போ ஒரு குறிப்பிட்ட சப்போர்ட் தாண்டும் பொழுது இல்லை அந்த சப்போர்ட் வந்து ஓவர்டேக் பண்ணி அந்த சந்தையில் செல்லும் போது இல்லை அசெட்டோட விலை வந்து ஏறும்பொழுது நம்ம வந்து பையிங் செய்ய வேண்டும். ஸோ எங்கே நம்ம பையிங் செய்ய வேண்டும்? When a support is broken, I mean when a resistance is broken and the market heads higher. அதாவது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்ற ஒரு லெவலை வந்து தாண்டி சந்தை போக்கு இருக்கும்பொழுது அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலையும் தாண்டி செல்லும் பொழுது பையிங் நாம் செய்ய போகிறோம். அந்த பையிங் நம்ம செய்யும்பொழுது தற்போதைய நிலைமை இதுக்கு முன்பதாக இருந்தக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் இல்லையா, அதை உடஞ்சி நம்ம மேலே செல்லுகின்ற அந்த ஒரு லெவல் வந்து தற்போதைய லெவலுக்கு ஒரு ஸ்டாப் லாஸாக இருக்கும் இல்லையா? அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல் என்னவோ அது அடுத்த ஸ்டாப் லாஸாக நீங்கள் வைக்க வேண்டும். So this is on the buy side. அதே வண்ணமாக செல் சைடில் நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் லெவல் பிரேக் ஆகும்போது தான் நீங்கள் வந்து என்டர் ஆக போகிறோம் ஃபர்ஸ்ட் லெவல். ஸோ அந்த சப்போர்ட் லெவல் பிரேக் ஆகும்போது you enter with a short position. அந்த ஷார்ட் பொசிஷன் என்டர் ஆகி இன்னும் கீழ் நோக்கி போகும்போது அந்த ப்ரீவியஸ் லெவல் அதை விட மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் தான் நமக்கு வந்து ஸ்டாப் லாஸாக இருக்கும். So stop losses are based on support and resistance. So support and resistance is based on technical price charts or clustering of numerical data. நீங்கள் ஓப்பன் ஹை லோ க்ளோஸ் எடுத்து கிளஸ்டரிங் ஆஃப் டேட்டா வச்சு தான் இது வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோம். And stop losses are placed near or at support and resistances. உங்கள் டைரக்ஷன் எப்படி போகுதோ, அதுக்கு உங்கள் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு எப்படி இருக்கோ, அதன் அடிப்படையில் தான் நம்ம support and I mean stop loss வந்து டிசைட் பண்ணி பிளேஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து வேற மேஜிக் ஃபார்முலாலாம் கிடையாது. சில பேர் வந்து ஓகே, நான் ஸ்டாப் லாஸ் வந்து 5% வைக்கிறேன், 2% வைக்கிறேன், 10% வைக்கிறேன். இந்த பர்சன்டேஜ் பேசிஸில் ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் டிசைட் பண்ணி வைக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து it has to be based on support and resistance, not on random percentage. அதாவது ரேண்டமாக ஒரு பர்சன்டேஜ் தொகையில் நீங்கள் ஸ்டாப் லாஸ் வைக்க முடியாது. It has to be basis the nearest support and nearest resistance from நம்மளோட என்ட்ரி பொசிஷன்லேருந்து nearest support and resistance constitute respective stop loss in the respective directions. Karthik.
Super sir. Sir, நிறைய பேர் வந்து நம்ம நேயர்கள் வந்து கமெண்ட்ல பதிவு பண்றாங்க, கொஞ்சம் முன்னாடியே போடுங்க இந்த ஷோவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார். இந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய அவங்க கிட்ட நிறைய சந்தேகங்கள் இருக்கும், அதையும் தொடர்ந்து கேட்டாங்க அப்படின்னா நாங்க நம்ம ரெண்டு பேரும் பேசி இதை டீட்டெயில் அவங்களுக்கு கொடுக்கலாம் சார்.
ஓகே.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.